Srirama Jayam, Srirama Jayam. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க ராமனும் சீதையும் உன்னை தேடி வந்திருக்கிறோம். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக நித்திரை கொள் என் தங்கமே. நாளை ஒளிமயமான வாழ்வு உனதாவதை நீ உணர்வாய். எவ்வளவு கஷ்டங்களை தான் நான் தாங்குவது அப்பா, எனக்கு நிம்மதியான வாழ்வை தாருங்கள் அப்பா என்றுதானே வேண்டினாய். என் தங்கமே, விடியும் திருநாளில் எரியும் தீ போல உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும் நாளாக அமையும். உன்னுடைய அத்தனை கனவுகளும் கைகூடும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன். அது நிச்சயம் உன்னுடைய கையில் கிடைக்கும். வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன்னுடைய இந்த சூழ்நிலையில் பணமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் நிச்சயம் உன்னுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முடியும் தருவாயை நீ தொட்டு விட்டாய். உன்னை நான் ஒரு பொழுதும் நிர்கதியாய் விடமாட்டேன். சில விஷயங்களை மட்டும் நீ அப்படியே விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சிலர் உன்னுடைய பிரச்சனையை குறித்து அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். நீ எங்கும் சென்று அலைய வேண்டாம் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை நான் உனக்கு தருகின்றேன். நீ அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட துடிக்கின்றாய். எனது கரம் கொண்டு உன்னை நான் அழைத்து செல்கின்றேன் தங்கமே. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகப் போகின்றது. வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயம் விடியும். அது உனக்கான விடியல் என்று காத்து கொண்டிரு தங்கமே. எதுவும் தானாக தோன்றுவதல்ல, தானாக வருவதும் அல்ல. அது உதயமாகும் அத்தருணத்தில் ஒருவிதமான பிரமிப்பான புத்துணர்வை தூண்டும். நாளை காலையில் நிச்சயமாக உனக்கு ஒரு விதமான பிரமிப்பான புத்துணர்வு தோன்றும். என்னை புரிந்து கொண்டு முழுமையாக சரணடைய கண்கள் தேடும் நான் உன்னோடு என்றும் என்றென்றும் தொடர்ந்து கொண்டே இருப்பேன் தங்கமே. கலங்காமல் இரு. இதுதான் உன் வாழ்க்கை என்று நினைத்து நீ அதை மறுத்துவிட்டு எனக்கு இதுதான் வேண்டும் என்கின்றாய். நான் என்ன செய்வது? உன்னிடம் மெதுவாகத்தான் சொல்கின்றேன், கேள். தற்பொழுது இருக்கும் சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். அதனால் நீ பொறுத்து கொண்டிரு தங்கமே. உனக்கு நல்லது செய்யத்தான் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அதை விட்டுவிட்டு எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல், அழுதல் ஆகியவைகளால் உனக்கு எந்த வகையிலும் அது உதவி செய்யாது. நீ முதலில் கடந்த காலத்தை பற்றி ஒரு நாளும் நினைக்காதே. கசப்புகளை மறந்துவிடு. நீ கடந்த காலத்தை பற்றி நினைத்தால் உனக்கு கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்காதே, உனக்கு அது பயத்தை தான் தரும். இந்த நிமிடம், இந்த நொடி, இதுதான் உண்மை. அதை அனுபவித்துக் கொண்டிரு. நல்லதை மட்டுமே நினை. நல்லது உனக்கு நிச்சயமாக நடக்கும். விடியும் ஒவ்வொரு பொழுதையும் சாதாரண நாளாக கருதாமல் நம் இலக்கை அடைய இறைவன் இன்றும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய முயற்சிகளை செய்ய தொடங்கு. நிச்சயம் நானும் அதற்கு உனக்கு உறுதுணையாக இருந்து உதவி புரிவேன் தங்கமே. உனக்கு நல்லதே நடக்கும். ஸ்ரீராம ஜெயம்.